Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் வீடர் வித் அட்டாச்மெண்ட்டோட வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பவர் வீடருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் பவர் வீடர் தாங்க. ஹெச்பி வந்து பத்தரை ஹெச்பி வந்து வருங்க. கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா சிராஜில் எயிட்டி சிக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பவர் வீடர் தாங்க. டீசலில் இங்கே கூடியதான். வித் சீட் அட்டாச்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஹார் மீட்டர் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆயில் மட்டும்தான் வந்து ஊற்றி சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. செல்ஃப் ஸ்டார்ட் வந்து வண்டியில் அவைலபிளாக இருக்குது. வித் எல்லா அட்டாச்மெண்ட்டோடையே வந்து கொடுத்துட்றாங்க. Machine, back rotary, centre rotary, horn and amount meter, light and horn setting, seat attachment, அப்புறம் டில்லருக்கு இது ட்ரை அண்டு வெட்லேண்ட் பிளேடு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா செட்டாக வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் மெயின்லேயே தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. பவர் வீடர் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.